Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் நம்மளோட திருக்குறள் சீரீஸில் ஒன்பதாவது திருக்குறள் தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண எட்டு திருக்குறளையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த திரு திருக்குறள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க, திருக்குறள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ரீட் பண்ணி பார்க்கலாங்களா? புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. ஸோ ஒன்ஸ் அகைன் வந்து ரீட் பண்ணுவோமா? புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. சரி, பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன்? என்னங்க பொசுக்குன்னு அன்பு இல்லைன்னா கை கால் இருந்தாலும் என்ன பயன்லாம் கேட்குறாங்க அப்படின்னா வள்ளுவர் வந்து அந்த பொருளை நமக்கு ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ உனக்கு நெஞ்சிலே அன்பு இல்லை, அப்புறம் மிச்சம்லாம் உனக்கு எதுக்கு அப்படிங்கிறாரு. சரிங்களா? ஸோ கை காலை மட்டும் சொல்லலை, உனக்கு உள்ளத்தில் அன்பே இல்லாதப்போ உனக்கு எதுக்கு உடல் உறுப்புகள் அப்படின்ட்டு கேவலமாக கேட்டுப்புட்டாங்க. அப்போ இனிமேல் யாருக்கிட்டையும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, எரிஞ்சு விழுகாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, அன்போடு நடந்துக்கங்க. அன்போடு நடந்துக்காத சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து யோசிச்சு பார்க்கணும். ஆஹா, வள்ளுவர் நம்மளை பார்த்து அசிங்க அசிங்கமாக கேட்டாரே, கை கால் உறுப்புகள்லாம் உனக்கு எதுக்குன்னு கேட்டாரே, கோவப்படக்கூடாதே அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும். சரிங்களா? அப்படியே இப்போ அந்த திருக்குறளை பாருங்களேன். புறத்துறப்பு அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், அகத்துறப்புங்கிறது உள்ளம். சரிங்களா? ஸோ உள்ளத்தில் இந்த அன்பு இல்லைன்னா உனக்கு எதுக்கு இந்த வெளியில் இருக்க உறுப்புகள் அப்படின்ட்டு வள்ளுவர் கேவலமாக கேட்டுப்புட்டார். அவ்வளோதான். ஸோ வந்து என்னங்க இப்படிலாம் நடத்துகிறீங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஸோ ஜென்ரலாக நம்ம பேச்சு வழக்கில் பேசும்போது தான் நமக்கு என்னங்க பண்ணும், சில விஷயங்கள் வந்து மனசில் பதியும். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து இந்த புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. ஸோ உள்ளத்தில் வந்து அன்பு இல்லை, அப்புறம் எதுக்கு உனக்கு கை கால்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அது டக்குன்னு வந்து மறந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு நம்மளோட எப்படிங்க சொல்கிறது, நம்மளோட பேச்சு வழக்கில் சில விஷயங்களை நம்ம சொல்லித் தரும்போது மனசில் அப்படியே உங்களுக்கு பதிஞ்சிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து நடத்திட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ புறத்துறப்பு அப்படிங்கிறதுக்கான சொல்லும் பொருளும் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள், வெளியில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள். ஸோ புறம்னால என்னதுங்க, வெளியில். ஓகேங்களா? அடுத்தது எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? என்ன பயன், இதனால் உனக்கு என்ன பயன். அப்போ எவன் செய்யும் அப்படிங்கிறது என்ன பயன். அகத்துறப்பு அப்படின்னா என்னதுங்க, அகம்னா உள்ளுக்குள்ளே. ஓகேங்களா? அப்போ மனதின் உறுப்பு. ஓகே, அதான் என்ன என்னன்னு சொல்கிறாங்க, அன்பு அப்படிங்கிறத மீன் பண்ணுறாங்க. சரி, ஓகே. ஸோ மீனிங் என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? மனசில் அன்பு இல்லாதவங்களுக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகள்னால என்ன பயன், அதெல்லாம் இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம் அப்படின்றாங்க. சரிங்களா? திருக்குறளை வந்து பார்ப்போமா ஒரே ஒரு தடவை. புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. ஸோ ஒரு தடவை இன்னொரு தடவை ரீட் பண்ணிக்கலாமா? புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. ஓகேங்க, ஃபோனை ஒரு ஓரமாக வச்சுருங்க, நான் சொல்ல சொல்ல கூட சேர்ந்து சொல்ல ட்ரை பண்ணுங்கள். புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. அவ்வளோதாங்க. ஸோ இந்த சீரீஸில் ஒரு ஒன்பது திருக்குறள் வந்து தெளிவாக பொருளும் சொல்லும் பொருளும் சேர்த்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டோமா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் டென்த்து திருக்குறள் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அதிகாரத்தை நம்ம முடித்து ஒரு ஓரமாக எடுத்து வைக்கிறோம். ஓகேங்களா? இந்த சீரீஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்லேயும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகேங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.